பரிசுத்த ஆவியானவரை நமக்காக பிதாவிடம் வாங்கி தந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு உனக்கு உதவத்தான், ஜஸ்ட் டு ஹெல்ப் you. வாசிக்க வேண்டிய பகுதி யோவான் பதினான்காம் அத்தியாயம் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஓராம் வசனம் வரை. ஸ்காரியோத் அல்லாத யூதா என்பவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்த போகிற காரணம் என்ன என்றான். இயேசு அவனுக்கு மறுமொழியாக, ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம். என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கைக்கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாயிருக்கிறது. நான் உங்களுடனே தங்கியிருக்கையில் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற விதமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. நான் போவேன் என்றும் திரும்பி உங்களிடத்தில் வருவேன் என்றும் நான் உங்களுடனே சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என்னில் அன்புள்ளவர்களாயிருந்தால் பிதாவினிடத்திற்கு போகிறேன் என்று நான் சொன்னதை குறித்து சந்தோஷப்படுவீர்கள். ஏனெனில் என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார். இது நடக்கும்போது நீங்கள் விசுவாசிக்கும்படியாக நடப்பதற்கு முன்னமே இதை உங்களுக்கு சொன்னேன். இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை. இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. நான் பிதாவில் அன்பாயிருக்கிறேன் என்றும் பிதா எனக்கு கட்டளையிட்டபடியே செய்கிறேன் என்றும் உலகம் அறியும்படிக்கு இப்படி நடக்கும். எழுந்திருங்கள், இவ்விடம் விட்டு போவோம் வாருங்கள் என்றார். மனப்பாட வசனம் வெளிப்படுத்தல் இரண்டாம் அத்தியாயம் பதினோராம் வசனம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கட்டும். He who has an ear, let him hear what the Spirit says to the churches. என் செல்ல பிள்ளையே, நீ எந்த அளவு உன்னை வெறுமையாக்கி என்னை தேடுகிறாயோ அந்த அளவு நான் உன்னை நிரப்புவேன். உன் உள்ளத்தை மகிழ பண்ணுவேன், உன் உதடுகளை மலர பண்ணுவேன். திருப்பாடல்களும் புகழ்பாக்களும் உன் இருதயத்திலிருந்து கிளம்பி வரச் செய்வேன். நீ பரவசமாய் இசை பாடுவாய், உன் ஆவி சிறகடித்து மேலெழும்பும். இந்த அளவுக்கு தாவீதோ தெபோராலோ அனுபவித்ததில்லை. எனது இறுதிக்கால அருள்மாரியில் நனையும் உனக்கென்றே இதை வைத்து வைத்திருக்கிறேன்.
மொழியின் மூலமாகத்தான் தொழுகையானது பிரதானமாக வெளிப்படுவதால் நான் குறிப்பாய் உனது நாவை தொடுகிறேன். நீ படியாத, உனக்கு புரியாத மொழிகளில் நீ பேசும் கிருபாவரத்தை நீ விரும்பினால் உனக்கு தருவேன். இந்த வரத்தின் மூலம் நீ உனது அறிவாற்றலை கடந்து சென்று உனது ஆவியில் கடவுளுக்கு புகழ் சாற்றலாம். உனது உள்ளான மனிதனில் உனக்கு நான் ஆழ்ந்த அமைதியை கட்டளையிடுவேன். நீ புத்துணர்வடைவாய். என் பிள்ளையே, ஜெபத்தில் உனக்கு இருக்கும் பிரச்சனைகளும் எனக்கு தெரியும். அநேக வேளைகளில், அதிலும் குறிப்பாய் சிக்கலான குழப்பமான சூழல்களில் நீ அகப்படும் போது எப்படி அல்லது என்ன ஜெபிக்க வேண்டும் என்றே உனக்கு தெரியவில்லை. கடவுள் என்னதான் நினைக்கிறார் என்பதே உனக்கு புரியவில்லை. கவலை வேண்டாம், அதற்காகத்தான் நான் இருக்கிறேன். ஜெபத்தில் நான் உனக்கு உதவுவது மட்டுமல்ல, நானே உனக்காய் ஜெபிக்கவும் செய்வேன். உனது துக்கத்தை உனது வார்த்தைகளால் சொல்ல முடியாது இருக்கும் போது நான் உனக்காய் பெருமூச்சு விட்டு புலம்புவேன். என்னை சார்ந்திரு, உனது பலவீனங்களில் நான் உனக்கு உதவுவேன். பைபிள் உனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் அதில் உள்ள பல பகுதிகள் உனக்கு புரிய கடினமாயிருக்கின்றன. என் பிள்ளையே, மனம் தளர்ந்து விடாதே. திருவசனங்களின் அர்த்தத்தை உனக்கு விளக்கவே நான் வந்திருக்கிறேன். வேதத்தின் ஆக்கியோனே நான் தான் என்பது உனக்கு தெரியுமா? மோசே எழுதினார், தாவீது எழுதினார், பவுல் எழுதினார், இப்படி ஏறத்தாழ நாற்பது பேர் எழுதினர். ஆனால் அவர்களையெல்லாம் ஏவியதும் அவர்களுக்கு அருளுரைத்ததும் நான் தான். அவர்கள் எழுதி கொண்டிருந்த போது மேற்பார்வையிட்டதும் நானே. எனது உத்தரவின்றி ஒரு வார்த்தை கூட எழுதப்படவில்லை. அப்படி இருக்கும்போது என்னை விட சிறப்பாய் உனக்கு திருவசனத்தை யாரால் விளக்கிட முடியும்? எனவேதான் இறைமகன் என்னை சத்திய ஆவியானவர் என்று அழைத்தார். தீய மனதை மாற்றவாரும் தூய ஆவியே, தேவ வசன பாலின் மீது தேட்டம் தோன்றவே, மிகு தெளிவு வேண்டவே, மிகு தெளிவு வேண்டவே, தீய மனதை மாற்றவாரும் தூய ஆவியே.
எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்து உம்மிடத்தில் விண்ணப்பித்ததின் மூலம் நீர் கிருபையாய் அருள் கூர்ந்து இரக்கமாய் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கென்று அனுப்பி தந்ததற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அவர் வராதிருந்தால் எங்கள் தொழுகையெல்லாம் செத்ததாயிருக்கும், உயிரற்றதாயிருக்கும், உற்சாகமற்றதாயிருக்கும், வேகமற்றதாயிருக்கும், விசையற்றதாயிருக்கும், வல்லமையற்றதாயிருக்கும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் வந்து எங்கள் தொழுகைக்கு அர்த்தம் கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். மட்டுமல்ல, புரியாத வேத பகுதிகளின் மீது பரிசுத்த ஆவியானவர் வெளிச்சம் காட்டுகிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அவர் வேதத்தின் ஆக்கியோனாய் இருப்பதால் அநேக பகுதிகளை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளும்படி எங்கள் அக கண்களை அவர் திறக்கிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இவ்வளவு புறாவை போன்ற மென்மையான பரிசுத்த ஆவியானவரை எங்களுடைய வாழ்க்கையிலே இவ்வளவு தீவிரமாய் ஈடுபாடு கொள்ளும்படி பிதாவே நீர் அனுப்பினதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அதற்கு காரணமாயிருந்த இயேசு கிறிஸ்துவுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆவியானவரின் ஒத்தாசையை எங்களுடைய தொழுகையிலும் வேத தியானத்திலும் தவறாது நாட எங்களுக்கு கற்றுத்தாரும், அருள் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.